மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப சுத்தமாகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரிஷப ராசிக்காரவங்க. சொகுசா ஆடம்பரமா வாழணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு லட்சியமா இருக்கும். கொஞ்சம் முன்கோபமும் பிடிவாதமும் இவங்க கிட்ட இருக்கும். தான் இஷ்டம் போல முடிவெடுக்கக்கூடிய சுபாவம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் கர்வமாவும் கொஞ்சம் திமிராவும் அவங்க இருப்பாங்க. நிறைய பெண்கள் இவங்க கிட்ட ரொம்ப நட்போட பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமுடையவங்களா இவங்க இருப்பாங்க. கல்வியிலையும் ரொம்ப கெட்டிக்காரவங்களா இருப்பாங்க. இவங்க இந்த இரும்பு, மரம், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சோ இல்ல உத்தியோக அது சம்பந்தப்பட்ட கம்பெனிகள்ல எங்கேயாவது வேலை பார்த்தோ முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கும். இவங்களோட இல்வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஓரளவு சந்தோஷமா இருக்கும். இவங்க குழந்தைங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும். சில பேர் வந்து வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகமும் இவங்களுக்கு உண்டாகும். சிலர் சங்கீதம், நாட்டியம், இந்த சினிமா போன்ற கலைகள்ல ரொம்ப ஆர்வமுடையங்களாகவும் அதுல கெட்டிக்காரவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இதே மாதிரியான குணநலன்கள் தான் மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூணு மற்றும் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கும் இருக்கும். ஆனா அதோடு கூட இவங்க ரொம்ப புத்திசாலிகளாகவும் படிப்புல ரொம்ப கெட்டிக்காரவங்களாகவும் இருப்பாங்க. எல்லாரோடையும் ஒரு வக்கீல் மாதிரி வாதம் பண்ணி பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபமும் பிடிவாதமும் இவங்களுக்கும் இருக்கும். ஓரளவு அழகா இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலை, டீச்சர், வியாபாரம் பண்றது, மளிகை வியாபாரம் பண்றது, இல்லை ஏஜென்சி வைக்கிறது, இனிப்பு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது விற்பனை செய்யறது, அப்புறம் தங்கம், இந்த கிளர்க்கு, இந்த மாதிரியான வேலைகள் செய்யறது வந்து இவங்க செய்வாங்க. அதுல நேர்மையா இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களும் அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்து விலகி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இவங்களுக்கு இந்த தலைவலி, அடிவயிறு கோளாறு இது வந்து அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கும்.